ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு நிமிஷம் ப்ளீஸ், எனக்காக ப்ளீஸ் கொஞ்ச நேரம் மட்டும் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. எவ்வளோ வேலைகள்லையும் எப்படியாவது வீடியோ போடணும், ரொம்ப நாள் ஆச்சு. என்னோடய நண்பர்களும் என்னக்கா நீங்கள் லைவே வரலை, வீடியோவும் போட மாட்டேங்கிறீங்க, என்னாச்சுன்னு கேட்குறாங்க. சரி, நம்மளுடைய நண்பர்களுக்காகவாது இன்றைக்கி வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி தாங்க ஏதோ வீடியோ எடுத்திருக்கேன். நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. நான் ஒர்க்கு முடிச்சு வர பசங்களை அம்மா வீட்டில் வச்சுருந்து அப்போ தான் கூட்டிகிட்டு வர்றேன் பாருங்கள். இப்போ தான் வர்றோம். ரொம்பவே டயர்டாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நான் சாப்பாடு செஞ்சு குழந்தைங்கள படிக்க வைக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போல்லாம். என்ன தெரியும், ஏன்னா டைம் ஒர்க்கு இப்போ நான் புதுசாக இப்போ வேலையில் சேர்ந்துருக்கேன் நண்பர்களே. அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. அதாவது ஒர்க்கு முடிகிறதுக்கு ஏழு மணிக்கு மேலே ஆகுது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குழந்தைங்கள பார்க்குறதுக்கும் லேட் ஆகுது. அதனால் என்னால் வீடியோ எடுக்கவே முடியல. ஒர்க்குக்கு போகிறனால லைவும் என்னால் போட முடியல. இது என்ன அப்படின்னா, காலையில் வந்து மீன் வாங்கி மீன் வந்து போகிற வழியில் விற்றுச்சு, நல்லா இருந்தது. அதாவது அயிரை மீன். இந்த மீன் வந்து கிடைக்காது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. ஒன்றரை கிலோ வந்து இரநூறுவான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்காக வந்து கையில் வந்து நான் வச்சுருந்தது வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் இருந்தது. அதனால் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நான் தான் லாஸ்ட்டு, அதனால் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அம்மா வீட்டில் கொடுத்துட்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்க சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வேலைன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணலை. பாவம் அவங்களும் ஆடு மாடெல்லாம் வச்சுருக்கனால க்ளீன் பண்ண டைம் இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தாங்க. அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். எட்டு மணி ஆயிடுச்சு. காலையில் கொஞ்சம் பாத்திரம்லாம் போட்டுட்டு போனேன். எப்போயுமே நான் சிங்கில் வந்து பாத்திரமே சேர்க்கவே மாட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுட்டு போயிட்டேன். நேற்று தான் ஃபஸ்ட் டைம் போனேன்னா, அதனால் திடீர்னு வரலேன்னு சொன்னேன். அப்புறம் குழந்தைங்கள வச்சுட்டு போக முடியாது, நம்மளால் வேலையும் பார்க்க முடியாது. ஏன்னா பசங்களை வந்து பார்க்கணும், வீட்லேயும் வந்து வேலை பார்க்கணும், படிக்க வைக்க முடியாது அப்படின்ற ஒரு கவலையாக இருந்துச்சு. அதனால் வரலேன்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்க வந்து ஓயாமல் கூப்பிட்டாங்க, இல்லைம்மா நீங்கள் வாங்க, கஷ்டம்லாம் இல்லை, வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்க, ஒரு ரெண்டு நாள் பாருங்கள் அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் போனேன்னா, அதனால் அவசரமாக கிளம்புனனால அப்படியே பாத்திரத்தெல்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் அப்படியே கிடக்கு பாருங்கள். இனிமேல் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். இதில் வேறு மீன் வேறு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மாவை எடுத்து வே ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சிடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு டைம் ஆகிடுச்சா, உடனே வந்து இட்லி ஊற்றுனோம்னா ஒரு மாதிரி கல் மாதிரி இருக்குமா, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலே வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும் இல்லையா. அதனால் ஃப்ரிட்ஜிலேருந்து மாவை எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஆயா வந்து மனசு கேட்காம என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பாவம் இப்போதே வேலை விட்டு வந்து இனிமேல் போய் பிள்ளைகளை படிக்க வச்சு சாப்பாடு செஞ்சு மீனெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. அது இல்லாமல் இது கொஞ்சம் குட்டி குட்டியாக ஒவ்வொரு மீனாக இருக்குது, இதை க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு என் பின்னாலே வந்துட்டாங்க. நான் வந்து வீடை திறந்துட்டு வந்து பார்க்குறேன், வந்துட்டாங்க பின்னால். சரின்ட்டு அவங்களும் மீன் வந்து நான் க்ளீன் பண்ணுறேன், நீ கொஞ்சம் நேரம் பிள்ளைங்களை படிக்க வை, அப்புறம் சாப்பாடு செய்ய அப்படின்னாங்க. ஏன்னா பாப்பா வந்து சீக்கிரமே தூங்கிடுவா. கொஞ்சம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஏதாவது டீ ஸ்நாக்ஸ் கொடுத்தோம்னா கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க அப்பா கடையிலே வச்சுருந்தாங்க, அவங்க டீ வாங்கி கொடுத்தாங்களா கடையில். இருந்தாலும் குழந்தைங்க ஒரு மாதிரியாக டயர்டாக தான் வந்தாங்க அங்கேருந்து வரையிலே. எனக்கே மனசு கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்டா வேலைக்கு போகிறோன்ட்டு. பாப்பா வந்து சொல்லிகிட்டே இருக்கா, அம்மா வேலைக்கு வேணாம்மா, வீட்டில் இருங்கம்மா, நீங்கள் எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க, படிக்க முடியல அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளுடைய கஷ்டம். வீட்டில் இருந்தோம்னா யார் காசு கொடுப்பா சொல்லுங்கள்? ஒரு வீட்டு வாடகைக்காகவும் இல்லை அப்படின்னா ஒரு பால் செலவுக்காக ஆகும் இல்லையா. அதனால தான் சரின்ட்டு போயிட்டுருக்கேன். இப்போ வந்து ஆயா வந்து மீன் க்ளீன் பண்ணாங்க, திட்டி விட்டாங்க, இது என்ன அருவாமனை, இதை வச்சு எப்படிதே மீ காய் நறுக்கிற, எப்படிதே இது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து பாவம் நடக்க முடியாதோட கோலப்பொடி எடுத்துகிட்டு நைட் ஆகிடுச்சுங்க. இப்போ எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. கோலப்பொடி எடுத்துகிட்டு தீட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அருவாமனை எடுத்து தீட்ட போயிட்டாங்க. குழந்தைங்களும் வந்து பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு மீன் க்ளீன் பண்ணுறதை பார்த்துக்கிட்டே படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களும் உட்காந்துருக்காங்க. ரொம்ப டயர்டாக இருந்துச்சுங்க. என்ன பண்ணுறதுனே புரியல. என்ன பண்ணுறது? உண்மையிலே உண்மையாக உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடவுள் வந்து பல சோதனைகளை கொடுப்பாரு. அதுலேயும் நம்ம மீண்டு எழுந்து வரமாட்டோமா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இன்ன வரைக்கும் சாதிச்சு காட்டிகிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து குழந்தைங்கள படிக்க வச்சுட்டு ஹோம்ஒர்க் வந்து எழுதுறது தான் இருந்துச்சா, சரின்ட்டு படித்து முடிச்சோன்னே எழுத வச்சுட்டு, சரி நான் வந்து ஆயாவனால ஃபுல் மீனையும் க்ளீன் பண்ண முடியாது, நானும் க்ளீன் பண்ணுறதுக்கு உட்காரேன்னு சொல்லிட்டு ஒரு அருகாமனை தான் இருந்தது. இருந்தாலும் நான் கையில் வந்து அந்த குடல்லாம் எடுத்துகிட்டு கொடுத்தேன். அவங்க வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுத்தமாக நறுக்கவே வரலைன்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னை வீடியோ எடுக்காதா, எல்லோரும் திட்டுவாங்க, இப்போ எடுக்காத எடுக்காதன்னாங்க. தயவு செஞ்சு வீடியோ பார்த்துட்டு திட்டாதீங்க, நான் தான் வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் வந்து வீடெல்லாம் ஒரு மாதிரியாக கிடந்துச்சா, பாப்பா வீடை மட்டும் க்ளீன் பண்ணுடா அப்படின்னோன்னா அவளே எடுத்து விளக்கமாறு எடுத்து கூட்ட ஆரம்பிச்சிட்டா. அதாவது என்ன அப்படின்னா, ஏதோ லைட்டாக கூட்டி விடுவா, குப்பை இல்லாமல். ரொம்பலாம் குப்பையும் இருக்காதுன்னா நாங்கள் காலையில் கிளம்பிடுறோம், நைட்டு வரோம், தூங்கி எழுந்திரிச்சு மட்டும் தானே போகிறோம், என்ன கிடக்க போகுது. இவங்க வந்து படிக்கும் போது போடுற அந்த பேப்பர்ஸ் மட்டும் தான் கிடக்கும். அதனால் பாப்பா மேலாப்பில் வந்து கூட்டிகிட்டு இருக்கா. அப்புறம் காலையில் கூட்டிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சட்னி வைக்கலாம். ஆயா சொன்னாங்க, இல்லை மீன் குழம்பு வச்சு மீனை ஊற்றி சாப்பிடட்டும் அப்படின்னாங்க. தம்பிக்கு வந்து மீன் குழம்பு அப்புறம் இந்த குழம்பு சாம்பார்லாம் ஊற்றி இட்லியோ தோசையோ சாப்பிட்டா சாப்பிட மாட்டான். கூட ஒரு இட்லி சாப்பிட்றது சாப்பிட மாட்டான், நல்லா இருந்தால் தான் சாப்பிடுவான். சரி என்ன பண்ணுறது, நம்மளோட கஷ்டத்தை பார்க்காம குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு சட்னி வைக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, தக்காளி போட்டு தக்காளி சட்னி தான் சீக்கிரமாக இருக்கும், அதுதானே ஈஸியான சட்னி, சோம்பேறி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு செய்யலான்னு பார்த்தா, சரி மிக்ஸி சாரில் வச்சுட்டு அப்படியே சுவிட்சை தாங்க ஆன் பண்ணேன். கீழே எப்படியோ ஆன் ஆகிருந்துருக்கு, அப்படியே தெரிச்சிருச்சு. பார்த்தா எல்லாம் நாறி போயிடுச்சு. பாத்திரம் க்ளீன் பண்ணி வச்ச பாத்திரம் கிச்சன் ஃபுல்லாக எல்லாம் இறச்சிருச்சு, வாரி இறச்சிருச்சு. என்ன பண்ணுறது, நம்ம லேட் ஆகிடுச்சுன்னு அவசரமாக பார்த்துட்டு இருக்கோமோ, இது ஒரு சோதனை, இதையும் தாண்டி நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து சிங்குக்குள்ளே போட்டுட்டு அப்புறமா தக்காளி சட்னி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்களுக்கெல்லாம் வந்து மீன் குழம்பும் மீன் குழம்பு மட்டும் தான். இவங்க பாப்பாவுக்கு, என்னோடய ஹஸ்பண்டுக்கு, தம்பிக்கு மூணு பேருக்கு மட்டும் தக்காளி சட்னி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். தக்காளி சட்னினா இவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் லைட்டாக ஒரு மிளகா மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவும் போடலை, ஏன்னா காரமாக தான் இருந்துச்சு. சரி நானும் என்னடா பண்ணுறது வேலை பார்த்துட்டு இருக்கையில பார்த்திங்கன்னா என்னோடய பையன் மேலே ஏறி இந்த பூஜை ரூமில், அதாவது ரூமில் தான் இருக்குது பூஜை பொருள்லாம், அங்கே மேலே இருக்கிற எல்லாத்தையும் தட்டி விட்டான். தட்டி விட்டு விளக்கெல்லாம் உடஞ்சிருச்சு, மண் விளக்கெல்லாம் பாதி உடஞ்சி போச்சு. இதுவும் ஒரு சோதனை, இதையும் தாண்டி வேலையை பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு கோவம் வந்துச்சு, அடிக்கலாமான்னு வந்துச்சு. என்ன பண்ணுறது, அடிக்கலை. சரி பாவம் என்ன பண்ணுறது, அவங்களும் இப்போ தான் வராங்க, நம்ம கஷ்டத்துக்காக நம்மளோட அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க இல்லையான்ட்டு எதுவுமே சொல்லலை, கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஒரு வழியாக மீனெல்லாம் க்ளீன் பண்ணி குழம்பும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா டைம் கரெக்டாக பத்து மணி ஆயிடுச்சுங்க. இதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் குழம்பு வச்சுக்கிட்டே வந்து குழம்பு கொதிச்சுட்டு இருக்கையில இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சிங்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். வாட்டர் பாட்டிலேருந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இட்லியும் அவிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். சரி ரெண்டு வாயில் பிச்சு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் இன்னும் க்ளீன் ஆகலை, ஒரு மாதிரி இருக்குது. பேக்கை கூட வந்து நான் ரூமில் வைக்கலைங்க, அப்படியே வந்ததோட கிச்சன்லேயே வச்சுட்டேன். கிச்சனில் வச்சுட்டு அது கூட லேட் ஆகும் ரூமுக்கு போனோம்னான்ட்டு கிச்சனில் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் எல்லாம் கிடக்கு. ரெண்டு நாளாக வந்து, அதாவது மொதல் நாள் வந்து நம்ம வீட்டில் தானே இருக்கோம். ம எப்போவுமே வந்து வீட்டில் இருக்கும்போது மத்தியானம் துவைச்சி போட்டுருவேன். க நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருவேன். நான் சரி வீட்டில் இருக்கன்ட்டு அசால்ட்டாக இருந்துட்டேன். பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலைக்கு கிளம்பி போனதுனால ரெண்டு நாள் யூனிஃபார்ம் சேர்ந்து போச்சு. அதை துவைக்க முடியல. இந்த நாளும் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தரை ஆயிடுச்சு டைம். பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. சரி துவைக்கலான் இருந்தேன். அப்புறமா என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ எப்போ நீ துவைக்கிறது, நான் போய் துவைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு தெப்ப குளத்துல போய் துவைச்சிட்டு அவங்க வரையில் கரெக்டாக பதினொன்றரை. நான் வீட்டில் இருந்த நாலஞ்சு என்னோடய ட்ரெஸ்ஸை மட்டும் துவைச்சி போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.